அனைவருக்கு வணக்கம் சற்று முன்டைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் நாளை நாட்கள் பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர் குறிப்பாக டிசம்பர் மாதம் பஞ்சாம் தேதி வரை சுறவழி காற்றின் கனமழை கோட்டத்திற்கு தற்போது அறிவிக்கப்பட்டனர் அதன்படி எந்த மாவட்டங்களுக்கு கன மிக கனமழை பெய்யக்கூடும் என முக்கியமான அறிவிப்புகள் தற்போது வெளியாகியுள்ளது இளமை படம் பிரீஃபா பார்க்கலாம் மறக்க மாஸ்க் படம் பாருங்க உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றி பல்வேறு புதிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனல கீழே இருக்கிற பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க இந்த வீடியோ உங்களுக்கு லைக் பண்ணுங்க இப்ப வாங்க வீடியோக்குள் போகலாம் தமிழகத்தில் வடகிழக்கு பருமழை காரணமாக பல்வேறு மாவட்டத்துக்கு கனமழையும் குறிப்பிட்ட மாவட்டம் மட்டும் மிதமான மழை பெய்யக்கூடும் தற்போது வானிலை ஆய்வு நோக்கி அறிவிப்பு கொடுக்கப்பட்டன குறிப்பாக சென்னை வானிலை ஆய்வு வெளியிட்ட முக்கிய அறிவிப்பின்படி தமிழகம் நோக்கி வீசும் கிழக்குசை காற்று வேக மாறுபாடு காரணமாக தமிழ்நாடு புதுவை காரைக்கால் பகுதியில் குறிப்பிட்ட மாவட்டம் மட்டும் கனமழையும் பல்வேறு மாவட்டங்களுக்கு மிதமான மழையை தொடர்பு அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக நாளை நாட்கள் தென் தமிழகம் மற்றும் டெல்டா மாவட்டம் மற்றும் அனைத்து சுற்றுலா பகுதிகளுக்கு நாளை நாட்கள் குறிப்பிட்ட இடங்களில் மட்டும் கனமழையும் பல்வேறு மாவட்டங்களுக்கு மிதமான மழையே தொடர்புனர் அறிவிக்கப்பட்டனர் ஆனால் தற்போது நிலவரப்படி தமிழகத்தில் மழையின் தாக்கம் படிப்படியாக குறைய தொடங்கினார் அறிவிக்கப்பட்டனர் ஆனால் அதிகாலை வேலையில் பனி மட்டம் படிப்படியாக அதிகரிக்கக்கூடும் அறிவிக்கப்பட்டனர் ஆனால் மழையின் தாக்கம் தற்போது வரை குறைவாகவே உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர் தற்போது நிலவரப்படி தமிழகத்தில் குறிப்பிட்ட இடங்களுக்கு மட்டும் கனமழை பெய்ய உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர் வரக்கூடிய டிசம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி வரை தமிழகத்தில் குறிப்பிட்ட மாவட்டங்கள் மட்டும் மிதமான மழையை தொடர்பு அறிவிக்கப்பட்டனர் ஆனால் தற்போது நிலவரப்படி தமிழகத்தில் எந்த ஒரு சூறாவளி காட்டும் தீவிர புயலுக்கான எந்த ஒரு எச்சரிக்கையும் தற்போது வரை கொடுக்கப்படவில்லை என அறிவிக்கப்பட்டனர் இதற்கு பிறகு வரக்கூடிய நாட்கள்ல தற்போது நிலவரப்படி ஒரு புதிய புயல் உருவாவதற்கான வாய்ப்புகள் இல்லை என அறிவிக்கப்பட்டனர் இதற்கு முன்பாக நவம்பர் மற்றும் டிசம்பர் மாதங்கள்ல ஒரு புதிய புயல் உருவாக உள்ளதாக ஏற்கனவே சென்னை வானிலை ஆய்வு அறிவிக்கப்பட்டனர் ஆனால் தற்போது நிலவரப்படி தமிழகத்தில் எந்த ஒரு புயல் உருவாவதற்கான சாத்தியக்கூறு இல்லை என அறிவிக்கப்பட்டனர் இதற்கு பிறகு வரக்கூடிய நாட்கள்ல மிதமான மழையை நீடிக்கும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர் தலைநகர் சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் வானம் ஓரளவு காணப்படும் நகரின் ஒரு சில பகுதிகள் லேசன் மீனவங்களையும் அவ்வப்போது நீக்கக்கூடிய கனமழை பெய்யக்கூடும் அதிகபட்ச வெப்பநிலையாக முப்பத்தி இரண்டு முதல் குறைந்தபட்ச வெப்பநிலையாக இருபத்தி நான்கு டிகிரி செல்சியஸ் இருக்கக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர் நாளை நாட்கள் மீனவர்களுக்கு எதிர எச்சரிக்கை கொடுக்கப்படவில்லை என தற்போது அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக அடுத்து வரக்கூடிய சில நாட்களுக்கு மீனவர்களுக்கு எந்த விதமான எச்சரிக்கை கொடுக்கப்படவில்லை என சென்னை வானிலை ஆய்வு அறிவிக்கப்பட்டனர் மீண்டும் அர்த்தையில் சந்திப்போம் நன்றி வணக்கம்